அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 வருடம் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 6வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. கன்னி ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே உள்ளடங்குவீங்க. இதுல அஸ்தம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி சந்திர பகவான் மற்றும் கன்னி ராசி நண்பர்களுடைய அதிபதி புதன் பகவான்ங்க. ஸோ உங்களுடைய நட்சத்திர நாதன் வந்து சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களால முடியும் அப்படின்னா இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த ஆண்டு முழுவதுமே நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அனைவருமே வந்து பயிற்சி அடையக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025 ஆண்டுங்க. அதாவது ஏன் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து குரு பகவான், ராகு, கேது, சனீஸ்வரர் இந்த 4 பேர் தான் வருட கிரகங்கள்ங்க. இதுல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவார். அவரை பின்தொடர்ந்து ராகு மற்றும் கேது ஆகிய இருவருமே ஒரே நாள் ஒரே சமயத்துல வந்து அவங்க 2 பேருமே 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. அவங்கள பின்தொடர்ந்து இறுதியா வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து 2.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதன் காரணமாக தான் வந்து இந்த 4 கிரகங்களுமே நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த 4 கிரகங்களுடைய பயிற்சி மூலமா நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு இப்போ இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ஆல்ரெடி வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் திருமணம் ஆன நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களை தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025ஆம் வருடம் குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களை. இதனைத் தொடர்ந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து ராகு பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய 7வது வீட்டை விட்டுட்டு உங்களுடைய 8வது வீட்டுக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறாருங்க. இது நல்ல சிறப்பு அம்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்றதாங்க உண்மை. அதனால வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து யார் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக உங்களுக்கு அந்த பிரச்சனையில வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா தேவையற்ற மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கோர்ட்ல வந்து டிவோர்ஸ் கேஸ் நடந்துகிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தர் ஒருத்தர் மறுபடியும் மனது விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்க ரெண்டு பேரும் திருப்பி ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு உங்களுடைய 8வது வீட்டுக்கு வரக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இம்மிடியேட்டா நீங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது வந்து தற்சமயம் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இழுவையாக போயிட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு சில அன்பர்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்க இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாம கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது பகவான் இப்போ உங்களுடைய ராசியில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு மறுபடியும் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் வந்து எந்த ஒரு தேவையற்ற இன்னல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு நம்மளுடைய கேது பகவான் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இது நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்றது தான் ஐதீகங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் அனுசரியா போயிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எந்த ஒரு கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு சிறந்த நல்ல வருடமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு இந்த விஷயங்கள் இதனால் வரைக்கும் தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா வந்து புதிதாக ஒரு பிஸ்னஸ்ல கான்ட்ராக்ட் செய்வதற்கோ அல்லது வந்து இருக்கின்ற பிஸ்னஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பாண்ட் செய்வதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து தற்சமயம் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து இவருக்கு உகந்த இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எப்பவுமே சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ வந்து நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்ல 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீட்டில் வந்து மார்ச் மாதம் 29 2025 இது வரைக்கும் தாங்க இருப்பார். இதற்கு அப்புறமா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சிட்டு உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்துக்கு போறாரு. இந்த இடம் அவருக்கு செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்றதான் உண்மைங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த பதிவிலே சொல்லியிருந்த மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடம் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பொறுத்து போறீங்களோ, மேலும் வந்து விடாமுயற்சியாக நீங்கள் ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய முதல் திருமணம் விவாகரத்து ஆயிட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் தன் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே 100க்கு 100% இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதி பயிற்சி அடைய போறாருங்க. என்னதான் இது இவருக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து ரொம்பவே அற்புதமான இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தை பார்க்குறாரு. அந்த இரண்டாவது வீட்டுக்கு தான் கேது போறாரு. அதனால கேது என்னதான் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய குடும்பம் மற்றும் தனசானத்தில் விடக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள விலகி போவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க இமீடியட்டா அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, thank you.